இவருடைய பேத்தி ஒரு புத்தகம் எழுதிப்பாங்க, சாலிஹாத்துன் அரஃப்துஹுன்ன, நான் அறிந்த நல்ல மக்கள் அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருப்பாங்க. அதுல வந்து என்ன அந்த பேத்தி சொல்வா, இந்த இந்த மனைவியை பத்தி, இந்த அப்துல் ரஹ்மான் ibnu காசிம் அவர்களுடைய மனைவியை பற்றி அவனை பாட்டியது சொல்லுவாங்க, உங்களுக்கு மனசுல ஏதாவது நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்குதா அப்படின்னு கேட்கிற டைம்ல அவங்க சொன்ன பதில் அயதீகு சத்ரி வ இந்தி கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் என்னோடு இருக்கின்ற பொழுது எனக்கு எப்படி நெருக்கடி வரும்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய வேதம் என்னோடு இருக்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய வேதம் என் என் பக்கத்தில் இருக்கின்ற பொழுது எனக்கு எப்படி உள்ளத்துக்குள்ள நெருக்கடி ஒன்று என்ன செய்யும் வரும்னு என்ன செஞ்சாங்க கேட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சாலிஹான பெண்மணி இவர். அப்துல் ரஹ்மான் பின் காசிம் வந்து பல இடங்களுக்கு இந்த நூல்களை தொகுப்பதற்காக பல இடங்களுக்கு போவார். அதனால மனைவியோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் குறைவு. அவங்களோட வாழ்க்கை அதிகமாக தனிமை. குழந்தை பெற்றாலும் சரி வளர்த்தாலும் சரி அவர் வாரது கொஞ்ச நாட்கள் தான். பல நாடுகளுக்கு போய் அதை எடுக்க வேண்டி இருந்துச்சு. ஏன்னா பல கையெழுத்து பிறகு தானே. அப்போ அவங்க வந்து ஒரு தடவை முறைப்படுறாங்க. பெண்கள் முறைப்படத்தானே செய்வாங்க. நீங்க அதிகமான என்ன சஃபர் பிரயாணமாயிக்கிறீங்க, நான் பல சிரமங்களை என்ன செய்றேன், இதனால் அனுபவிக்கிறேன் அப்படின்றாங்க. அவர் சொல்றாரு, இன் சபர்த்தி வஹ்தசப்தி ஃபஅன்தி ஷரீகத்துல் அஜ்ர். நீங்க ஏண்ட இந்த பயணங்கள் ஏண்ட சிரமங்கள் உங்களுக்கு தரக்கூடிய இந்த சோதனைகள்ல பொருத்தீங்கன்னு சொன்னா, அதுக்காக அல்லாட்ட நீங்க கூலி எதிர்பார்த்தீங்கன்னா நான் செய்ததை போன்ற கூலி உங்களுக்கு என்ன செய்யும் கிடைக்கும்னா. அப்ப அந்த பேத்தி சொல்றா, அண்டையில இருந்து என்றைக்கும் தன் கணவனிடத்தில் அவ முறைப்பட்டதே இல்லை. சாபிரத்தன் முஹ்தசிபா, பொறுமையாளராக கூலி எதிர்பார்த்தவங்களாக அவங்க என்ன செஞ்சாங்க, மரணித்தார்கள். அதாவது நீங்க நான் செய்யக்கூடிய இந்த முயற்சிக்கு நீங்க பொறுமை காத்தீங்கன்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு இதனால கூலி தா அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா, அதை நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நீங்களும் நான் எடுக்கக்கூடிய இந்த சிரமங்கள்ல நீங்களும் பங்காளரா என்ன செஞ்சிருவீங்க, மாறிடுவீங்க என்று சொன்ன உடனே அன்றையிலிருந்து அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, சபர் செய்ய ஆரம்பிச்சாங்கடா. உலகத்துல நம்ம பல சிரமங்களை அதாவது பொறுத்து கொண்டால், அதான் சொல்லுவாங்க பிகத்ரி மா ததஅன்னா தனாலு மா ததமன்னா, நீங்க எவ்வளவுக்கு சிரமப்படுகிறீர்களோ அவ்வளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு சிரமத்தை கொடுக்கிறீர்களோ, பிகத்ரி மா ததஅன்னா, எவ்வளவு நீங்க ஆனா அதாவது சிரமங்களை நீங்க எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு கூலியும் என்ன செய்யும், கிடைத்து கொண்டிருக்கும்.